நிறைய படிப்பேன். படித்து முடித்தோடனே தலை வலிக்கும். ஒரு பாயிண்டில் போதும், இதை வெளியே போட்டுனா தான் திரும்ப ஏற்ற முடியும் அப்படின்ற ஒரு நிலை வரும்போது ஒரு படம் எடுப்பேன். நான் படித்ததெல்லாம் வச்சு ஒரு படம் எடுப்பேன். திரும்ப படம் எடுத்து முடிச்சோடனே திரும்ப படிக்க ஆரம்பிப்பேன், திரும்ப எடுப்பேன். இதுதான் நான் 7வது வகுப்பு படிக்கும்போது முதல் கதை எழுதினேன். எனக்கு ஆங்கிலம்னாலே பயம். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் என் கிராமத்துலேருந்து வந்தது. இப்போ சார் சொன்ன மாதிரி ஒரு பாட்டி இங்கிலீஷ் பேச்சுனோடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஆங்கிலம்னாலே பயம். ஆங்கில வீட்டு பாடம் எழுத கொடுத்த நோட்டில் வந்து ஒரு கதை எழுதியிருக்கேன். அதான் என்னுடைய முதல் கதை. 7வது வகுப்பு படிக்கிறேன். ஆசிரியர் வந்துட்டார். எல்லா நோட்டையும் வைங்கடா அப்படின்னோடனே எல்லா நோட்டும் வச்சுட்டாங்க. நான் மட்டும் போய் அடியில் வச்சேன். இவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே பீரியட் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி அடியில் வச்சேன். எங்கள் வாத்தியார் வந்தவர் கீழே வந்து உருவிட்டார் முதல்ல. ஐயோ அப்படின்னு சொல்லி கீழே வந்து உருனோடனே கூப்பிட்டு புரட்டி பார்க்குறாரு. கொஞ்ச நேரம் அமைதியாக அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. எந்திரா அப்படின்னாரு. எந்திரிச்சேன். சரி, இன்னைக்கு அடி வெளுக்க போகிறாரு அப்படின்னு நினைக்கும் போது, டே அவன் ஒரு கதை எழுதியிருக்கான், அதையெல்லாம் கேளுங்கடா, இந்தா சத்தமாக படி அப்படின்னாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, அவ்வளோ மகிழ்ச்சி. நான் சத்தமாக படிக்கிறேன். படித்து முடித்தோடனே எல்லாம் அவங்க கை தட்டுங்கடா அப்படின்னாரு. அன்னைக்கு அவர் என்னை அடிச்சிருந்தாருன்னா எனக்குள்ள இருந்த கதையாசிரியர் தோற்று போயிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. என் குருநாதர் சொல்வார், இந்த லேப்டாப் வந்துருச்சு, அதில் டைப் அடிச்சுக்குவோம் டைலாக்கை, அப்படியெல்லாம் பண்ணாத, நீ எழுது. கடைசி 83வது வயதில் அவர் இறந்து போகிறாரு. 82வது வயது, 82வது வயது கூட இல்லை, 83வது வயதில் பாதி ஆண்டு இருக்கும்போது என்னை கூப்பிடுறாரு. அவர் கைப்பட எழுதின கதை யார்கிட்டையும் கொடுக்கல, முதல்ல ஓன்ட்ட கொடுக்குறேன், இதை படி, இது சரியாக ஒர்க் ஆச்சுன்னா நம்ம இதை பண்ணிடணும்டா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாரு. எடுத்து பார்த்தா அவர் கைப்பட எழுதியிருந்த ஒரு 2 ஃபைல். அதெல்லாம் தான் எழுதுவதற்கான ஒரு ஆசையை தூண்டுது. அசிஸ்டன்ட் இருக்கும்போது 15 ரூபா தான் தருவாங்க ஒரு நாளைக்கு. அதை சேர்த்து வச்சிருந்து கரெக்டாக ஒரு வாரத்துக்கு ஒரு முறை 60 ரூபாய் 70 ரூபாய் வரும். நான் அதை நேராக எடுத்துகிட்டு போய் 2 புத்தகம் வாங்கிட்டு ரூமுக்கு போவேன். ரூமுக்கு போனால் ரூம் அடிச்சு சொல்லுவான், உள்ளே வராது, அப்படியே ஓடி போயிடுவாங்க. ஏன்னா அவன் பசியில் உட்காந்துருக்கேன், அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்த காசை தான் கொண்டு வருவேன்னு பார்த்தா அப்படின்னா சொன்னேன், எனக்கு இதுதான்டா உணவு, எனக்கு இதுதான்டா பிடிக்கும், நான் சம்பாதிச்ச புத்தகம் தான்டா வாங்குவேன் அப்படின்னு சொல்லி அப்போ ஆரம்பிச்சது. இப்போ அது ஒரு பெரிய லைப்ரரியாக நான் வச்சிருக்கேன். இப்போ சமீபத்தில் ஒன்று நடந்துச்சு. என்னன்னா, ஜாதியை பற்றி ஒரு ஆய்வு மேற்கொண்டேன் நான். எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம், இதை சொல்லணும். விருதுநகரில் ஒரு பள்ளியில் மாணவர்கள் கையில் ஒரு பேண்டு, இந்த ஒரு குறிப்பிட்ட கலர் பேண்டு போட்டால் அவங்க குறிப்பிட்ட ஒரு ஜாதி, அந்த கலர் பேண்டு போட்டவங்கன்னா ஒரு கூட்டமாக சேருவான், வேற கலர் பேண்டு போட்டவங்கன்னா ஒரு கூட்டமாக சேருவான். இப்படி ஒரு பள்ளியே இருக்கு. ஒரு கீழ்ஜாதிக்கார பையன் கையில் வாட்சி கட்டிட்டாங்க, பசங்களே கூட்டு போய் அவன் கையை வெட்டிட்டாங்க. இதை படிச்சோடனே ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்?
இந்த நிலை நீடித்தால் பாகிஸ்தானோ சைனாவோலாம் வர வேண்டாம், நம்மளே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு செத்து போயிடுவோம் அப்படின்ற ஒரு நிலை. அப்போ இது சம்பந்தமான விஷயங்களை தேடும்போது என்கிட்ட எங்க அண்ணன் சௌபான் சொன்னாரு, கனி இந்த மாதிரி ஒரு புக் இருக்கு, தென்னிந்திய குலங்கள் குடிகளும் அப்படின்னு சொல்லி 1857 ஒருத்தர் ஆய்வு பண்ணி எழுதியிருக்காரு. அவர் பேரு எட்கர் ரஸ்கன் அப்படின்னாரு. என்ன வித்தியாசமா இருக்கு, இல்லை வெள்ளைக்காரன் மொத்தமாக ஆய்வு பண்ணி எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்போ எங்கண்ணே இருக்கு அப்படின்னா தஞ்சை பல்கலைக்கழகத்தில் போட்டிருக்காங்க அந்த புத்தகம். நான் தஞ்சாவூருக்கு என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு புக் எனக்கு வேணும் அப்படின்னா அவங்க அங்கேருந்து, ஆனால் இது ஏதோ ரிசர்ச் புக்கானா, இது பிஹெச்டி பண்ணுறவங்க படிக்கிற புக்கா, இதை நீங்கள் கேட்குறீங்க, ஏன் நான் படிக்கக்கூடாதா, நான் படிப்பேன், எனக்கு வாங்கி அனுப்பு அப்படின்னா ஒரு 8 வால்யூம் அதை வாங்கி படித்து பார்க்கும்போது தான் தெரிந்தது. ஆவரேஜாக ரொம்ப, அதாவது முழுமையாக சொல்ல முடியல, குத்து மதிப்பாக தமிழ்நாட்டில் மட்டும் 467 ஜாதிகள் இருக்குது. அதில் ஒவ்வொரு ஜாதிக்குள்ளேயும் 7 கிளை ஜாதி, ஒரு கிளை ஜாதிக்கு 10 தலைவர், இந்த 10 பேத்துக்குள்ள 1008 முரண்பாடு. இந்த கருத்து வேறுபாடுக்குள்ள எங்கே இருக்கான் தமிழன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. என்னுடைய தெலுங்கு படத்துக்காக ஹைதராபாத்தில் இருக்கும்போது எனக்கு ஒரு நண்பர் கூப்பிடுறாரு, இந்த மாதிரி சிவம்னு ஒரு கதை இந்திரா சவுந்தரராஜன் எழுதியிருக்காரு, அதை வந்து நீ ஏக்கம் படிக்கணும், சும்மா படிச்சுட்டு அப்புறம் டீ குடிக்கிறேன் காப்பி குடிக்கிறேன்னு போயிட்டு அப்புறம் மறந்துட்டு அப்படி ஃபர்ஸ்ட் பேஜ் ஆரம்பிச்சேன்னா முடிகிற வரையும் படிச்சிடணும்டா, ஒரே தமிழ் இருக்கும் சரி அவன் சொல்லி அந்த புக்கை எனக்கு அனுப்புறாங்க. ஈவினிங் 6 மணிக்கு எடுத்து வைக்கிறேன், அதிகாலை 4:30 மணிக்கு முடித்தேன். அந்த புத்தகம் இப்போ வரைக்கும் என்னை துரத்திக்கிட்டே இருக்கு. இப்போ வரைக்கும் அத்தனை முறை படிச்சிருப்பேன். அதை திரை வடிவத்தில் கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு மாபெரும் போராட்டம் எனக்கும் அவருக்கும் என் அப்பன் சிவனுக்கும் நடையில் நடந்துகிட்டே இருக்கு. அது என்னுடைய கனவு இருக்கு. நான் வந்து இந்த கிட்னா அப்படின்ற திரைப்படத்துக்கு ஒரு லொக்கேஷன் பார்க்கறதுக்காக போனேன். திண்டுக்கல் ஹைவேல, மதுரை டு திண்டுக்கல் போகிற ஹைவேல மலையூர் அப்படின்னு ஒரு ஊர். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் மலை மேலே ஏறித்தான் போகணும். முடியல அப்படின்னா கழுதை, இந்த கோவேரி கழுதை மாதிரி ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் குதிரை, அதில் கூப்பிட்டு போவாங்க உட்கார வச்சு. நடந்தே வரவன் என் கூட வா, இல்லைன்னா யாரும் வராதுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டு இருக்கேன். போயிடும்போது பள்ளிக்கு போகிற பிள்ளைகள் காலைல செருப்பு கூட இல்லாமல் இறங்கி ஓடி வந்துட்டு இருந்தாங்க. நான் பார்த்தேன், என்ன மேலே ஸ்கூல் இல்லையா? இல்லைங்க, அஞ்சாவது வரைக்கும் இருக்குது. கீழே இறங்கி போய் கீழே மெயின் ரோட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டருக்கு தள்ளி போனால் தான் 6லேருந்து 12 வரைக்கும் படிக்கிற ஸ்கூலு. தினம் காலையில் இங்கேருந்து ஆரம்பித்து போயிட்டு திரும்ப ஈவினிங் இதே மாதிரி ஏறி வந்து இருக்காங்க அப்படின்ற கேள்வி. ரொம்ப ஒரு மாதிரி மைண்டெல்லாம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆச்சு. மேலே போனோம். மேலே போனால் நூலகம் அப்படின்னு மட்டும் இருக்குது. எட்டி உள்ளே பார்த்தா பில்டிங்கை காணும், அது வாசல் மட்டும் இருக்குது, பின்னாடி ஒன்றையும் காணும். என்ன நூலகம் போட்டிருக்கா, எப்போ நம்மளை மாதிரி சகோதரங்க எப்போ ஏதோ பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒன்று ரெடி பண்ணியிருப்பாங்க, கூட காணும். இந்த பக்கம் பார்த்தா காணும். பிள்ளைங்க அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 300 குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. எல்லோருமே நடந்து தான் போகிறான், நடந்து தான் வரான்.
பசங்க பார்த்தா ஒரு 70-80 பசங்க இருக்காங்க. நான் போயிட்டேன் அப்படின்னா அக்கம் பக்கத்தில் கீழே இந்த மலைக்கு கீழே இருந்து கூட பசங்க எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 300-400 மாணவர்களை நாங்கள் சந்திச்சோம். என்னடா படிப்பீங்க, உங்களுடைய பாட புத்தகங்கள் இல்லாமல் நீங்கள் என்னடா படிப்பீங்க? இல்லைண்ணே, இதை படிக்கிறதுக்கு டைம் சரியாது, ஏறி இறங்கினாலே தூக்கம் வந்துடும்ண்ணே, இல்லை நான் எங்கே படிக்கிறது அப்படின்னாங்க. எனக்கு ஒரு ஆசை, அங்கே ஒரு நூலகம் அமைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதற்கு உடனடியாக நான் சொன்னேன், இங்கே ஒரு இடம் வாங்க அப்படின்னு. இடம் வாங்கினா அங்கே யாருமே இடம் கொடுக்கறதில்ல, வாங்குறதில்ல, அப்படி ஒரு சட்டம் அவங்களுக்குள்ள. நான் சொன்னேன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இடம் வேணும், ஒரு ஏக்கர் வாங்கிடுங்க. வாங்கி அதை ஒரு நூலகமாக்கி அங்கே ஒரு மருத்துவரை முடிந்த வரைக்கும் வர வைத்து, ஏன்னா ஒரு மருத்துவர் நான் பார்த்தேன், ரொம்ப அற்புதமான மனுஷன். அதாவது என்னன்னா, பருத்தி வீரன் பண்ணும்போது ஒரு 106 டிகிரி 108 டிகிரி வெயில், வெயிலே நின்று நின்று எனக்கு மூக்குலேருந்து அப்பப்போ சில்லு மூக்கு உடஞ்சி ரத்தம் வந்துட்டே இருக்கும். இந்த கையில் வச்சிருப்பேன், எப்படியோ எடுத்துட்டு நான் ஒர்க் பண்ணிட்டே இருப்பேன். அண்ணன் வேறு சொல்லுவார், இல்லைங்க நீங்கள் நினைத்தாலே எனக்கு ஜெயபிரதா மாதிரி அப்பப்போ மூக்கை தொடச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணுவார். இல்லைங்க வந்துருது. இதை வந்து வைத்தியம் பார்க்கறதுக்காக எங்கெங்கேயோ போகிறோம், எங்கெங்கேயோ போகிறோம், எதுவுமே நடக்கலை. அப்போது ஒரு முதியோர் இல்லத்தில் ஒரு படப்பிடிப்பு நடத்துறதுக்காக போயிருக்கேன். அப்போ தான் கடவுள் வராரு, கடவுள் வராருன்னு சொல்லி எல்லாருமே பேசியிருந்தாங்க. கடவுள் வராரா அப்படின்னா, ஆமாம் எங்களுக்கெல்லாம் கடவுள் அவர் தான் அப்படின்னா ஒரு 75 வயசு 80 வயசு இருக்கும், சூப்பராக ஜம்முன்னு காஸ்டியூம் போட்டு அப்படி அழகாக ஒரு சோழ கூட இறங்கி வந்துட்டு இருக்காரு ஒருத்தர். எல்லாரும் அவரை பார்த்தோன்னே கும்பிடுறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு மருத்துவக் கல்லூரியில் ஒரு ப்ரொஃபஸர், அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் உலகம் பூரா இருக்காங்க. அந்த உலகம் பூரா இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன வேலை அப்படின்னா, அவங்களுக்கு வர சாம்பிள் மெடிசின்ஸ் எல்லாம் இவருக்கு அனுப்பிச்சு வச்சோம். இவருக்கு என்ன வேலை அப்படின்னா, பசங்களாம் செட்டில் ஆகிட்டாங்க, ஒய்ஃப் இல்லை. இவருக்கு என்னன்னா இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்காக போய் அந்த முதியோர்களை பார்த்து அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு, ஏன்னா இப்போ ஃபோனும் கிடையாது. நான் சொல்றது 2005, அவர் ஃபோனும் பயன்படுத்துறது கிடையாது. அவராக வருவாரா, அவராக இவங்களெல்லாம் சரி பண்ணுவார், அவராக போயிடுவார். எப்போ வருவாருன்னு யாருக்கும் தெரியாது, எங்கே இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. அப்படி அதுதான் அவர் பேர் கடவுள். நான் அப்படியே பார்த்தேன், what mister Samuthirakani அப்படின்னாரு. ஆ சொல்லுங்க. நான் எல்லாமே அன்னியில் ஆரம்பித்து எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இவ்வளோ பிரச்சனை எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ண தெரியும், அவ்வளோதான் அப்படின்னாரு. நான் அப்படியே அவரே பார்த்துட்டே இருக்கேன். என்ன ஏதோ என்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறியே, கேளு அப்படின்னா. ஆ ஆமாம் கேட்கணும். என்ன ஒரு 2 நாளைக்கு ஒருக்க மூக்கில் இருந்து ரத்தம் வருது, சில்லுமுக்கு உடஞ்சிருது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோழனா பேக் எடுத்து இந்த not for சேல்னு ஒரு மாத்திரை, ஒரு 3 மாத்திரை இந்தா இதை போடு அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஏங்க லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் அதுக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் இதே தான்டா உங்களுக்கு பிரச்சனை, not for sale மாத்திரையை கொடுத்தா அது உங்களுக்கு வேலை செய்யாது, லட்ச ரூபா கொடுத்தா வேலை செய்யுங்க, போடுறா அப்படின்னாரு. சரி, அந்த 3 மாத்திரை போட்டேன், இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லவே இல்லை. அதுலேருந்து அவரை நான் இது வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்கேன், பார்க்கவே முடியல.
நானும் அவரை கடவுளாக தான் பார்க்குறேன். அப்படி ஒரு கடவுளை கொண்டு போய் அந்த மலையில வைக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதற்காக அந்த நூலகத்திற்காகவும் அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களுக்காகவும் என் தமிழ் சொந்தங்கள்கிட்ட கையேந்தி வருவேன். புத்தகங்கள் கொடுங்க, புத்தகங்கள் தான் வேணும் உங்ககிட்ட இருந்து நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அதை இங்கே வைத்து கேட்பதிலும் சொல்வதிலும் ரொம்ப பெருமை அடைகிறேன்.